Tamil cinema நடிகர் Dhanush, Super Star ரஜினிகாந்தின் மருமகன் Dhanush, இவருக்கு Super Star ரஜினிகாந்த் மீது என்ன கோபம், எதற்காக இதை செய்தார்? இப்பொழுது tamil cinema மட்டுமல்லாமல் அனைத்து ரசிகர்கள் மத்தியிலும் இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. அப்படி நடந்தது என்ன? இதோ உங்களுக்காக. Super Star ரஜினிகாந்தின் மகளும் Dhanush அவர்களுடைய மனைவியுமாகிய aishwarya Dhanush அவர்கள் த்ரீ படத்தை இயக்கும் பொழுது அந்த படத்தின் நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் Dhanush அவர்கள் Super Star ஐ பற்றியோ மனைவி aishwarya வை பற்றியோ புகழ்ந்து பேசாமல் அமைதியாக இருந்தார். அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், அந்த காலகட்டத்தில் சுருதியுடனான பிரச்சனை போய்க் கொண்டிருந்தது. அந்த சலசலப்பு காரணமாக மனைவியையோ Super Star ரஜினிகாந்தையோ புகழ்ந்து பேசாமல் அமைதியாக இருந்தார் Dhanush. அது தவிர்த்து அனைத்து நிகழ்ச்சிகளிலும் Super Star ரஜினிகாந்தையும் அவருடைய மனைவியையும் புகழ்ந்து பேசுவார் Dhanush. ஆனால் Dhanush அவர்கள் முதல் முதலாக இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கும் பவர் பாண்டி திரைப்படத்தின் நிகழ்ச்சிகள் அனைத்திலும் Super Star ரஜினிகாந்தை பற்றியோ அல்லது அவருடைய மனைவி aishwarya Dhanush ஐ பற்றியோ எந்தவித கருத்துக்களும் தெரிவிக்காமல், எந்தவித புகழ்ச்சியும் தெரிவிக்காமல் தன்னுடைய தந்தை, தாய், அண்ணன் இவர்களை மட்டும் புகழ்ந்து கூறியிருக்கின்றார் Dhanush. இப்பொழுதும் ஏதாவது பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றதா, என்ன காரணம், எதற்காக Super Star ரஜினிகாந்தை உதாசீனப்படுத்தியிருக்கின்றார் என்று அனைத்து ரசிகர்களும் மற்றும் tamil cinema வட்டாரத்திலும் பேசப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.